அவரது இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு குட்டி மன்னர் அவர் மீறி இந்த மாவட்டத்தில் எதுவும் நடக்காது அவருக்கு வேண்டியவர் தான் கலெக்டர் அவருக்கு வேண்டியவர் தான் எஸ்பி அவருக்கு வேண்டியவர் தான் டிஎஸ்பி எஸ்பி அவருக்கு வேண்டியவர் தான் இன்ஸ்பெக்டர் அவருக்கு வேண்டியவர் தான் தாசல்தார் அவருக்கு வேண்டிய கட்சிக்காரர்கள் அவருக்கு வேண்டியவர் தான் அவரை மீறி யாரும் இந்த மாவட்டத்தில் ஒரு துரும்ப கூட கிள்ளி கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு அதிகாரம் வைத்திருக்கின்ற அமைச்சர் இந்த மாவட்டத்தின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் இவ்வளவு அதிகாரம் வேணும் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிட்ட இவ்வளவு பட்டியல் கடந்த தேர்தல் நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வரந்து இந்த மாவட்டத்திற்கு பதிமூன்று வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் பதிமூன்று வாக்குறுதிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் காவிரி குடிநீர் திட்டம் நந்தன் கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும் எவ்வளவு காலமாடா சொல்லிட்டு நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் அண்ணா இருந்து சொல்லிட்டு வரான் பிறகு எம்ஜிஆர் சொன்னாரு பிறகு கலைஞர் சொன்னாரு ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமியும் சொன்னாரு எல்லாம் சொல்லிட்டு வந்து இன்னொரு நண்பன் கால்வாய் நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க அடுத்தது மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் நவீனப்படுத்தப்படும் ஏதாவது ஒரு மருத்துவமனை நவீனப்படுத்தப்பட்டிருக்குதா உள்ள போக கூட முடியாது மருத்துவமனை அடுத்தது திருவண்ணாமலையில் கால்நடை மருத்துவக் கல்லூரி நெல் ஆராய்ச்சி மையம் வந்துச்சா வந்தது என்ன நாமம் பட்ட நாமம் ஆரணியில் பட்டு ஜவுளி தொழிற்சாலை மற்றும் பட்டு ஜவுளி பூங்கா வரல ஆரணி மற்றும் செய்யாற்றில் புதிய பேருந்து நிலையம் செய்யாற்றில் இஎஸ்ஐ மருத்துவமனை எங்கே எங்க எங்கேயாவது இருக்காப்பா கண்டுபிடிச்சு சொல்லுப்பா எங்கேயாவது இஎஸ்ஐ மருத்துவமனை இருக்கானு வந்தவாசியில் பாலிடெக்னிக் கல்லூரி வந்துச்சா வந்தவாசியில் கீழ்பண்ணாத்தூரில் தொழில் பயிற்சி நிலையம் வந்துச்சா வரல செங்கம் கலசப்பாக்கம் மற்றும் தண்டராம்பட்டில் நறுமண தொழிற்சாலைகள் வந்துச்சா ஒரு சின்ன தொழிற்சாலை கலசப்பாக்கம் செய்யாது செங்கத்தில் குளிர்பதன கிடங்குகள் உணவு கிடங்குகள் ஏதாவது இங்கு குளிர்பதன கிடங்குகள் கோல்ட் ஸ்டோரேஜ் பிளான் சின்னதா எங்கேயாவது கண்டு பாத்தீங்களா தம்பிங்களா எங்கேயாவது பாத்தீங்களா பெர் தானிய கிடங்கு மேல் சங்கத்தில் அரசு வேளாண்மை கல்லூரி அமைக்கப்படும் என்று உறுதி செய்யார் தென்பெண்ணையார் இணைப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் தீவிரம் சிந்தனைப்படுத்தப்படும் இது நாங்க போராட்டம் பண்ணி பண்ணி தண்ணி வர்த்தி போராட்டம் பண்ணி பண்ணி இணைப்பு பண்ணலையா இணைப்பு பண்ணலையா செய்யாத்து தென்பண்ணை ஆத்தையும் தென்பண்ணை ஆத்துல ஆண்டு மூணு முறை வெள்ள அபாயம் கொடுக்குறாங்க வெள்ளம் பத்து பன்னெண்டு டிஎம்சி கடல்ல போகுது அந்த தண்ணியை செய்யாத திருப்பி விடையா எவ்வளவு காலமா போராட்டம் பண்ணி அந்த உறுதியும் சுவாக அடுத்தது சாத்தனூர் குடிநீர் திட்டம் கடலாடி உள்ளிட்ட கிராமங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் பிரதிச்சா ஆக மொத்தம் இந்த பதிமூன்று வாக்குறுதிகள் கொடுத்த முதலமைச்சர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பதிமூன்று வாக்குறுதிகள் கொடுத்த முதலமைச்சர் இதில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை பிறகு நீங்க ஏன் திமுகவுக்கு உங்க வாக்களிக்கணும் கேட்கறத கேள்வி நியாயமான கேள்விதானே திமுக உங்க மீது நம்பிக்கை மக்களுக்கு அப்ப வந்து நீங்க திமுக வாக்களிச்சீங்க

எதுக்கு இவர் கொடுத்திருக்காங்க ஹைவேஸ் பி டபிள்யூ டப்பு டப்பு துட்டு வேற எதுக்கு கொடுக்க போறாங்க இவர் அவ்வளவு பெரிய திறமசாலியா இவர் தமிழ்நாட்டில் அடுத்த ஐம்பது ஆண்டுகள் திட்டம் தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு திட்டத்தை தமிழ்நாட்டுல இங்கே அங்கே நெடுஞ்சாலைகள் பி டபிள்யூ இப்படி இல்லாம் நீர் தேக்கங்கள் எல்லாம் உருவாக்குறது அவ்வளவு மூலம் வச்சிருக்காரு அவரு காசு எப்படி சம்பாதிக்கணும்னு அதுல பிஹெச்டி ஆனா எங்க வேட்பாளரு திமுக வேட்பாளர் அவரு அவரு அமைச்சருடைய என்னவா அமைச்சர் வந்து இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா வேணுமா தேவையில்லை எங்களுக்கு வாக்குங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க தம்பி கணேஷ்குமார் உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு சென்று ஐநா மண்டத்திலே பேசி என்னுடைய ஆர்மன் தம்பி கணேஷ்குமார் அவர் எப்படி அடிமைகள் அந்த பக்கத்துல அடிமைகள் எப்படி அவரை தப்பா நிச்சயமா சொல்லல ஏன்னா அமைச்சர் அந்த மாதிரி நடந்து கொள்ள அவங்களெல்லாம் நடந்து ஹலோ திணிக்கிறாங்க இந்த மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் எல்லாம் இருக்கிறாங்க அவங்க ஆளுமற்ற சார்ந்த எம்எல்ஏ அமைச்சர் மீதி இவங்களை பண்ண முடியுமா சரி இவ்வளவு இவ்வளோ உள்ள அமைச்சர் நீங்க என்னையா பண்ணீங்க இந்த மக்களுக்கு இந்த மாவட்டத்துக்கு என்னையா வளர்ச்சி கொண்டு வந்தீங்க நம்மளத்தை அழிச்சி நாசப்படுத்திட்டீங்களா தமிழ்நாட்டிலே அதிக போதை பொருட்கள் இருக்கின்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அதிக போதை பொருட்கள் ஆந்திராலது நேரா வருது ஒவ்வொரு கிராமத்துக்கு நாம் போய் பார்த்தா

மது இல்லாத தமிழ் இளைஞர்கள் இருக்க முடியாத ஒரு சூழல் சரி மது குடிச்சா கூட டாஸ்மாக்ல மது குடிச்சா கூட வீட்டுக்கு வந்து அவர் நாத்த அடிக்கும் ஆனா கண்டுபிடிச்சா அவங்க குடிச்சிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு ஆனா இந்த போதை பொருட்கள் பயன்படுத்தினா வாசனை வராது நாத்த வராது ஒண்ணுமே தெரியாது நீங்க எப்ப கண்டுபிடிக்கனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தான் கண்டுபிடிக்க முடியும் அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது முடிஞ்சு போச்சு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு மாட்டம் அமைதியா இருப்பான் ஒண்ணுமே தெரியாது அப்படியே அமைதியா வந்து மாத்திரை இருக்குது ஊசி இருக்குது போதை பொருட்கள் எல்லா அமெரிக்காவில கிடைக்கிறதுல இங்க கிடைக்குது அப்போ எல்லாம் எதுக்கு அமைச்சர் எதுக்கு இவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க

இல்ல காலாவத்தியான கட்சிகள் இரு கட்சிகளும் அதனால தான் இந்த கூட்டணியை நாங்கள் அமைத்தோம் இது காலத்தின் கட்டாயம் கேட்டு கேட்டு பார்த்தோம் ஒண்ணும் கிடைக்கல இனி நாம் அதை கொண்டு வருவோம் இந்த தேர்தலில் நீங்கள் தம்பி கணேஷ் குமாரை வெற்றி பெற வைத்தால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருவக்காறுல தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக அல்லாத கூட்டணி ஆட்சி அமையும் இல்லையா தம்பி கணேஷ் குமார் வெற்றி பெற்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெறுவார் எல்லாம் சிந்தித்து பாருங்கள் ஏன் இவ்வளவு வெறுப்புல இருக்கிறேன் தெரியுமா ஒவ்வொரு முறையும் இந்த மாவட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் திருவண்ணாமலை ஆனா ஒவ்வொரு முறையும் வந்தா என்னடா நடக்குது என்னடா நடக்குது அந்த அமைச்சர் ஒண்ணு மீறி எதுவுமே நடக்கலாம் ரொம்ப நம்மள ஏழனமா பேசுவார் என்னன்னு ஸ்கூல் பாய்ஸ் அப்படிலாம் பேசுவார் அப்புறம் ஒரு நாள் வச்சு வாங்கினேன் நான் அதுல இருந்து பேசுறது இல்லை மாநில மங்கலத்துல பாத்தீங்களா அது என்ன ஆயிடு போகுது அதை வச்சு திருப்பி மறுபடியும் அதை எடுத்து திருப்பி இன்னொரு வாட்டி வச்சு அதெல்லாம் விட போறது இல்லை இதெல்லாம் வேண்டாம் இப்ப பேசுற பேச்சு இல்ல அதெல்லாம் இங்க மேல் சரியாட் சிப்கார்ட் சிப்கார்ட் தொழிற்பேட்டை நிச்சயமா வேணும் அது மாற்று கருத்து கிடையாது ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை இந்த வேலை வாய்ப்பு இல்லாததாலும் காசு பார்க்க எக்ஸ் பார்க் மது போதை எல்லாம் போட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க வேணும் ஆனால் விலை நிலங்களை அடித்து அதாவது முப்போகம் விளைகின்ற பூமி அதெல்லாம் இது நாளைக்கு கிடைக்குமா யா நமக்கு கிடைக்காது நமக்கு சோறு எங்கேயா போவோம் நம்ம சோறு யாதெல்லாம் அந்த பூமியை நம்ம காப்பாற்றணும் இது நம்முடைய கடமையா எனக்கு துடி துடிப்பா இருக்குது தெரியும் என்ன நடக்குது தெரியும் மற்ற நாடுகள் இதே போன்றுதான் அழிச்சு தொழிற்சாலையில கொண்டு வந்து அன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க போக கூடாது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் நமக்கு சோறு போட்ட மண்ணு வரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த சோறு போடணும் நம்ம சந்ததிங்க சோறு போடணும் இன்னைக்கு என்ன அடிச்சுட்டு போயிட்டுனா முடிஞ்சு போச்சியா அதுதானே எனக்கு ஆதங்கம் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் மேல் மாலை விவசாயில எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க இருநூத்தி ஐம்பது நாள் போராட்டம் யாராவது போனாங்களா அங்க அவங்களுக்கு ஆதரவா யார் போனா முதல் முதல் என்னுடைய தம்பி கணேஷ்குமார் முதல் முதலா கிட்டயும் எங்கிட்டையும் கனமும் பேசி ஆச்சு ஐயா பத்து அறிக்கைகள் நானும் வந்து அங்க போய் போராட்டத்தை நானும் கலந்துகிட்டேன் கொட்டு மழையில கலந்துக்கிட்டேன் எதுக்கு பண்ணோம் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகளை என்னுடைய கடவுளா நான் பாக்குறேன் விவசாயத்திலையும் விவசாயிகளும் காப்பாற்றுகின்ற கட்சி எந்த கட்சி பாத்தாளி மக்கள் கட்சி அந்த விவசாயத்திலையும் விவசாயிகளையும் அழிக்கின்ற கட்சி திமுக அவங்களுக்கும் விவசாயத்திலும் சம்பந்தம் கிடையாது அப்படி சம்மந்தம் இருந்ததுன்னா நேரம் அந்த மாவட்டத்தை வளர்ச்சி பெற்று சிந்தித்து பாருங்க உலகத்துல நானும் நாடுகள் போயிருக்கேன் உலகத்துல எந்த நாட்ட விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டிருப்பாங்களா இது நீங்க மறந்துட்டீங்களா மறந்துட்டீங்களா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் குண்டர்கள சாராய வைக்கிறா வெளியில சுத்திட்டு இருக்கிறான் போதை பொருள் வைக்கிறா வெளியில சுத்திட்டு இருக்கிறான் ஆனா விவசாயம் செஞ்சுக்கிறவன் ஜெயில குண்டர் சட்டத்துல போடுறான் படுபாவைகளா நீங்களா எப்படி ஏன் விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போடுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு உங்க கூட சுத்திட்டு இருக்கிற கஞ்சா அப்படின்னு காக்கையின் அவன் வெளியில சுத்திட்டு இருக்கான் சோறு போடுற கடவுள் விவசாயிகள் அவனை போய் நீ குண்டா சட்டத்துல போடுற ஒரு எவ்வளவு தைரியம் இருக்கு இதெல்லாம் சிந்தியுங்கள் நீங்க சிந்திக்கிறீங்களா நானும் திருப்பி சிந்தியுங்க அதுக்காக தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் ஏதோ நேற்று இன்னைக்கு வரல தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இந்த மாவட்டத்தில் உள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இங்கே வரைய வந்திருக்கின்றோம் சரி ஒரு பக்கம் திமுக எப்படி பண்ணிட்டு இருக்காங்க குருநீழ மன்னன் ஆட்சி நடந்துட்டு இருக்கீங்க இன்னொரு பக்கம் அண்ணா திமுக சரி அண்ணா திமுக எனக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் அண்ணா திமுக வாக்காளர் எனக்கு ஒரு வேண்டுகோள் உங்க செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க வீணாக்காது எங்களுக்கு போட்டுடுது ஏன் என்ன சொல்றேன் உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லை உங்களுக்கு இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆகிற தேர்தல் கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் ஆக முடியாது அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வாக்கு எங்ககிட்ட போட்டுருங்க உங்களுடைய எதிரி திமுக தானே அப்ப திமுக வீழ்த்தணும்னா நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தம்பி கணேஷ் குமார் போட்டீங்கன்னா திமுக வீழ்த்தப்படும் அதே போன்று சில பேர் வந்து அதிமுக கூட்டணி போல பத்து பள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தாரு இப்படி எல்லாம் ஒரு கேள்வி சில நேரத்தில் நான் கொடுத்துமே நான் கேட்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் கூட்டணி சேர்ந்து பத்து அம்ச கோரிக்கைகள் வைத்துதான் கூட்டணி சேர்ந்தோம் நாம் கூட்டணி சேர்ந்த பிறகு நம்மால் அவர் வெற்றி பெற்று இரண்டாண்டு கால முதலமைச்சராக தொடர்ந்தார் நம்மால் நம்ம இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர் ஆட்சி கவிழ்ந்திருக்கும் உறுதியாக கவர்ந்திருக்கும் பத்து அம்ச கோரிக்கை அல்லது முதல் கோரிக்கை வன்னியர்களுக்கு தனியை ஒதுக்கீடு இரண்டாவது சாதிவாரி கணக்கிடம் நடத்தணும் மூணாவது மணல் கொள்ளையை தடுக்கணும் நாலாவது டாஸ்மாக் கடையில் போடணும் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலம் இப்படியெல்லாம் பத்து கோரிக்கை வைத்தோம் ரெண்டாண்டு காலம் நம்மால் ஆட்சியை தொடர்ந்த எடபாடி பழனிசாமி ரெண்டாண்டு காலம் இடவது கீடும் கொடுக்கல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல சரி சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன்னு சில பேர் கேட்பேன் என்னடா அவன் சாதி பற்றி பேசுவான் சாதி பிரச்சனை கிடையாது அது சாதிவாரி கணக்கெடுப்புனால் நமக்கு கிடைக்கின்ற இட ஒன்று கீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வெள்ளைக்காரரை கடைசியாக எடுத்து கணக்கெடுப்பு நடத்தினான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு விடுத்தான் அந்த கணக்கெடுப்பு வைத்து தான் இன்று நமக்கு எல்லாம் ஒதுக்கீடு கிடைக்குது தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகளில் எந்த சமுதாயம்னா சாதி அடிப்படையில் தான் ஒதுக்கேடு கிடைக்குது விசவேறது இந்த தொண்ணூத்தி மூன்று ஆண்டில் எந்த சமுதாயம் தாழ்ந்து இருக்கிறது இன்னும் மோசமாக இருக்கு எந்த சமுதாயம் வளர்ந்துருக்குதுன்னு இன்னைக்கு யாருக்கும் தெரியாது அது தெரியுறதுக்காக தான் இந்த கணக்கெடுப்பு நடத்துறோம் கணக்கெடுப்பு நடத்தணும் ஐயா தொடர்ந்து சொல்லிடுவாங்க இது ஏதோ சாதி பிரச்சனை கிடையாது வருது இது சமூக நீதி பிரச்சனை கிடையாது இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லி நாங்க பண்றோம் பண்றோம் சொல்லி தான் ஆட்சியில் வந்தார் பிறகு ஒன்றும் பண்ணல கடைசி நாள் அதாவது தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு அறிவிக்கிறாங்க தேர்தல் அறிவிக்கிறாங்க பன்னெண்டு மணிக்கு எடப்பாடி பணிசாமி ஜி கே மணியை பார்த்து லிஸ்ட் கொடுத்தவர் இவ்வளவுதான் நாங்க சீட்டு கொடுப்போம் இதற்கு உடனே நாங்க கையெழுத்து போட்டால் நாங்க இந்த சட்டத்தை ஒரு மணிக்கு கொண்டு வருவோம் விழுக்காடு சட்டம் அப்படி நீங்க கையெழுத்து போடலன்னா இந்த சட்டத்தை கொண்டு வர மாட்டோம் பெரிய ஒரு மோசடி ஐயா கோவம் வந்துடுச்சு ஐயா ஐயா பார்த்தா மணி வெட்டு பேப்பர்ல கையெழுத்து போறேன் இடஒதுக்கீடு சீட்டுலாம் வேண்டாம் இடஒதுக்கீடு கொடுத்தா போதும் இப்படிதான் இடஒதுக்கீடு பெறப்பட்டது அறகுறையா கொடுத்தாரு மனசார குடுக்கல சட்ட சிக்கல்கள் எவ்வளவு தெரிஞ்சுதான் கொடுத்தாங்க ரத்து பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணாங்க ரத்து பண்ண பிறகு இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடை வன்னியர்களுக்கு கொடுக்கணும்னு இதுவரைக்கும் ஏதாவது வாய் திறந்திருக்காரா இல்ல அவரை சார்ந்த அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் அஞ்சு பேர் இருந்தாங்களே சமுதாயத்தில் அவங்க யாராவது இந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்திருக்காங்களா சட்டமன்றத்தில் வாய் திறந்திருக்காங்களா சட்டமன்றத்தில் பாட்டாளியம் கட்சியை சார்ந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டம் அணிந்து உள்ஒதுக்கீடு வேண்டும் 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 போராட்டம் பண்ணாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை அதிமுக ஏன் இந்த கூட்டணி அமைச்சோம் நோக்கம் இரண்டு கட்சிகள் ஆட்சி செய்தது போதும் என்ற மக்கள் வெறுப்பில் இருக்காங்க வெறுப்பு இருக்காங்களா இல்லையா இவங்களால புதுசா கிடைக்காது இவங்க எல்லாம் நிர்வாகம் என்ற பெயரிலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் வணிகம் செய்து கொண்டிருந்தால் ஆட்சியை வந்துட்டு பிசினஸ் மக்களுக்கு எதுவும் செய்யறது கிடையாது அவங்க நல்ல அவங்கள முன்னிலைப்படுத்தி அவங்க கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டு கொள்ள அடிச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தது என்னம்மா யாராவது பேங்க்ல உங்க நகை வச்சீங்களா யாராவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நகை கடை தள்ளுபடி செய்வோம்னு திமுக சொன்னாங்க அவனை நம்பி யாராவது நகை வச்சுங்க வெளியே சொல்ல மாட்டாங்க சொன்ன அவ்வளவுதான் ஐயோயோ எல்லாம் உங்களை அசிங்கமா பார்ப்பாங்க சொல்ல மாட்டேன் தெரியும் மோசடி கும்பல் இது திமுக கும்பல் மோசடி மோசடி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் எண்பது விழுக்காடு வேலைகள் உள்ளூர் மக்களுக்கு கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார் கொண்டு வந்தாங்களா ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களே நீங்க கேட்டுத்தான் நான் பேச இருக்கிறேன் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுக வரிஞ்சி வரிஞ்சு கட்டிட்டு நீங்க போய் ஓட்டு போட்டுக்கலாம் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க கோவிந்தா கோவிந்தா ஆமா சொல்லுங்க ஏமாத்திட்டேன் இன்னொரு ரெண்டு ஆண்டுகள்ல பண்ண போறாங்க ஆனால் அந்த பழைய ஓய்வூதம் திட்டம் கொண்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு எப்படி தெரியுமா தமிழ்நாட்டு உள்ள எல்லாமே எங்க கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட்டா அடுத்தது ஸ்டாலின் வேற வழி இல்லாம பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும் நான் சொல்றது கரெக்ட் தானே நீங்க அரசு மொழிகள் ஆசிரியர்களும் நீங்க எல்லாருக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுங்க தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பாக இந்த ஆர்மி தொகுதியில ஜனேஷ்குமார் ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சாங்கன்னா வேற வழி இல்லை அடுத்த திமுக பழைய ஓய்வு திட்டம் ஐயோ அடுத்த தேர்தலில் தோத்துடுவோம் அந்த பயம் வந்துடும் அவங்க ஏன்னா இவங்கெல்லாம் தேர்தல் இவங்களுடைய தொலைநோக்கு சிந்தனை தேர்தலுக்காக நம்ம தலை தொலைநோக்கு சிந்தனை அடுத்த தலைமுறைகளுக்காக தலைமுறை வாழ வேண்டும் முன்னுக்கு வரணும் எவ்வளவு திட்டங்கள் செயல்படுத்தணும் இதை சிந்தியுங்கள் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி காலையில் ஒரு பூக்கடை மார்க்கெட்டுக்கு போனேன் அங்கே ஒரு அம்மா வந்து பூ விட்டுட்டு இருந்தாங்க அந்த அம்மா பார்த்து அம்மா நான் கொடுத்த ஆயிரம் ரூபாய் வந்துச்சம்மான்னு கேட்டேன் இவர் கொடுத்தாரா இவர் எங்க கொடுத்தாரு நம்ம வரி பண்ண முடியுது அதுக்கப்புறம் தான் சொன்னாரு ஏமா அந்த ஆயிரம் ரூபாய்லாம் வீட்டு செலவுலாம் பண்ணிட்டு மீதி பேங்க்ல போடுமா ஆயிரம் வந்து வீட்டு செலவு பண்ணி மீதி பேங்க்ல போடணும் ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ஆயிரம் ரூபாய் இப்போ ஆயிரம் ரூபாய் காலையில வந்தா சாயங்காலம் இருக்கும் இருக்கான் பிடிக்குப்பான் இல்ல புள்ள புடிக்குமார்கெட்ல போய்டும் ஸ்டாலின் கிட்டே போயிடும் காலையில ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாரு சாயங்காலம் ஸ்டாலின் கிட்டே அந்த பணம் போயிடும் தானே இந்த கையில குடிச்சு இந்த கையில பிடிக்கலாம் நடக்குது ஆனா இதெல்லாம் சிந்தியுங்கள் ஏன் அந்த வார்த்தை திருப்பி திருப்பி சொல்ல சிந்தியுங்கள் சிந்தியுங்கள் சிந்தி ஏன்னா இவ்வளவு காலமாக சிந்திக்காம நீங்க ஓட்டு போட்டு சிந்திக்காம ஓட்டு போட்டு அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும் உங்களால எல்லாருக்கும் அமைச்சர் மேல கோபம் இருக்கு இல்லையா இருக்குதா இல்லையா அப்படியே இவர் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு எல்லாமே எல்லாமே எல்லாம் அடிமையா பாத்துக்கிட்டு இந்த மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் அப்படியே அமைச்சர் இல்ல அரசு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு உங்களுக்கு கோவம் இருக்கா இல்லையா இந்த கோவத்தை எப்படி வெளிப்படுத்துவீங்க போராட்டம் பண்ணி வெளிப்படுத்துவீங்களா ஆர்ப்பாட்டம் பள்ளி வெளிப்படுத்துவீங்களா இல்ல ஓட்டு போட்டு வெளிப்படுத்துங்க ஓட்டு போட்டு வெளிப்படுத்துங்க உங்க கோவத்தை அமைதியா போங்க பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாம்பழம் பட்டின பார்த்து மாம்பழத்தை அப்படிதான் வெளிப்படுத்த முடியும் சரிதானே இல்ல நீங்க எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் எங்களால தான் பண்ண முடியும் நாங்க ஜெயிலுக்கு எங்களுக்கு வளர்ப்புகளுக்கு ஆட்சியாளர்கள் மீது கோபமா ஸ்டாலின் அவர்கள் மிக கோபமா ஏமாத்திட்ட சாரைய மூடலையே போதை பொருட்கள் எங்க பார்த்தாலும் கிடைக்குது நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை ஏமா மீண்டும் சொல்கின்றேன் உங்கள் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை நல்ல எதிர்காலம் இருக்க வேண்டும் மாம்பழம் சின்னத்தில் வாக்காளிங்கள் அப்போதான் நல்ல எதிர்காலம் மீண்டும் மீண்டும் இந்த தப்ப செஞ்சு அவங்களுக்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டால் எதிர்காலம் நாசமா போயிடும் எனக்கு எனக்கு ஆதங்கம் அவ்வளவு ஆதங்கம் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் கிராமத்துக்கு உள்ள போன அந்த போதை எடுத்து எடுத்து அப்படியே ஓட்டி போட்டு ஒல்லியா அப்படியே சாப்பிடாம ஏன்னா நான் ஒரு டாக்டர் எனக்கு தெரியும் எவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்கு இந்த மாவட்டத்தில் அதிகமா எங்க தெரியுமா போதை பொருட்கள் நம்ம அமைச்சருடைய சட்டமன்ற தொகுதி திருவண்ணாமலை எனக்கு அமைச்சர் சார் மன்னிக்கணும் அமைச்சர் இல்ல வியாபாரி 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 பிசினஸ் ஒரு திறமைக்காக இருந்தாலும் அமைச்சர் பத்தி கொடுத்தாங்க சம்பாரிச்சு கொடுக்கணும் அவ்வளவுதான் அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள் நல்ல முடிவை எடுங்கள் நல்ல முடிவை எடுத்து நம்முடைய ஏன்னா இன்னும் எவ்வளோ நேரம் அடுத்தது ஆரணி போனோம் அங்கே பிரச்சாரம் இருக்கு எல்லாம் முடிச்சுட்டு அதனால ஏமா ஞாபகம் இருக்குதாமா சொல்லுது ஞாபகம் போய் பாருங்க வீட்டுக்கு போங்க தெருத்துருவா போங்க என்னுடைய அன்பு தம்பி கணேஷ்குமார் நல்ல படித்தவர் நேர்மையானவர் நியாயமானவர் இந்த இந்த அரசியல் வச்சு அவர் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது அவருக்கு எத்தனையோ காலேஜ் இருக்குது எவ்வளோ பண்ணிட்டு கல்வியாளர் எல்லாம் வச்சிருக்கிறார் அவர் பணம் தான் உங்களுக்கு கொடுக்கிறார் தவிர உங்க பணம் அரசியல் வந்து அவர் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது ஆனா இவன் மற்றவங்க எல்லாமே இந்த எப்படியா வந்த ஆட்சிக்கு வந்து எப்படியாவது எப்படியா அதிகாரத்தை எப்படி கொள்ளடிக்கலாம் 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 அப்படியெல்லாம் Yeah. அதனால இப்போ நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் என்னுடைய அன்பு தம்பி கணேஷ்குமார் அவரை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற எல்லோரையும் எல்லோரும் பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நான் பெறுகிறேன்